வணக்கம். பெரியார் ஈவே ராமசாமி. தமிழ்நாட்டுல இந்த பேரை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. ஒரு பெரிய சமூக சீர்திருத்தவாதி, பகுத்தறிவுவாதி. ஆனா அவர் இந்திய சுதந்திரத்தையே எதிர்த்தார்னு சொல்லும்போது அது ஒரு பெரிய முரண்பாடா தெரியுது இல்லையா?
ஆமா, அதுதான் பலருக்கும் இருக்கிற முதல் கேள்வி. நாட்டுக்காக போராடுற ஒருத்தர் நாட்டுக்கு விடுதலை வேண்டான்னு ஏன் சொல்லணும்? நீங்க எங்களுக்கு அனுப்புன இந்த கட்டுரைகள்ல இந்த ஒரு சிக்கலான கேள்விக்குள்ளதான் நாம கொஞ்சம் ஆழமா போக போறோம். பெரியார் நிஜமாவே சுதந்திரம் வேண்டான்னு சொன்னாரா இல்ல?
இல்ல, அந்த வார்த்தைகளுக்கு பின்னாடி நாம புரிஞ்சுக்க வேண்டிய ஆழமான அர்த்தம் வேற ஏதாவது இருக்கா?
அதேதான். சரி வாங்க, அவர் ஏன் அப்படி யோசிச்சாருங்கிற அந்த மன ஓட்டத்தை நாம கொஞ்சம் பிரிச்சு பார்ப்போம். முதல்ல நாம தெரிவுபடுத்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. உங்க சோர்ஸ் படி பெரியார் ஒருபோதும் இந்தியாவுக்கு சுதந்திரமே தேவையில்லைன்னு கண்ணு மூடிட்டு சொல்லல.
சொல்லவே இல்ல. அவரோட வாதத்தோட மையமே வேற. சமூக அடிமைத்தனம் அப்படியே இருக்கும்போது வெறும் அரசியல் சுதந்திரம் கிடைக்கிறதுனால யாருக்கு என்ன லாபம்? இதுதான் அவர் திரும்ப திரும்ப கேட்ட கேள்வி.
கரெக்ட். இந்த ஒரு வரியில தான் அவரோட மொத்த சித்தாந்தமும் அடங்கியிருக்கு. இத விளக்க அவர் பயன்படுத்தின ஒரு உவமை ரொம்ப பிரபலமானது.
அந்த புலி நாய் ஓமை தானே?
அதேதான். ரொம்ப காட்டமான உவமை அது. காட்டுல இருக்கிற ஒரு புலிய நாம எல்லாரும் சேர்ந்து விரட்டி அடிக்கிறோம். சரி, புலி போயிடுச்சு. ஆனா அந்த இடத்துல இருக்கிற நாய்களை கொண்டு வந்து ராஜா ஆக்குறதுல என்ன அர்த்தம் இருக்கு அப்படின்னு கேப்பாரு.
ஓ, இது ரொம்ப நேரடியான ஒரு ஒப்பீடு. இங்க புலிங்கிறது பிரிட்டிஷ் ஆட்சியையும், நாய்கள்ங்கிறது உள்நாட்டுல இருந்த ஆதிக்க சக்திகளையும் குறிக்குது, அப்படிதானே?
ஆமா, அதேதான். அவர் பார்வையில சுதந்திரம்னா வெள்ளைக்காரங்க கிளம்பிட்டு நம்ம ஆளுங்க அந்த இடத்துல உட்கார்றது மட்டும் கிடையாது. உண்மையான சுதந்திரம்னா என்ன? முதல்ல சாதி ஒழியணும், மதத்தோட பேர்ல நடக்கிற அடிமைத்தனம் உடையணும், அப்புறம்
ஆண் பெண் சமத்துவம் வரணும்,
கல்வி எல்லாருக்கும் கிடைக்கணும். ஆமா, எல்லாருக்கும் பாகுபாடு இல்லாம கல்வி கிடைக்கணும்.
இந்த சமூக மாற்றங்கள்லாம் நடக்காம வெறுமனே அதிகாரம் ஒரு கையிலேருந்து இன்னொரு கைக்கு மாறுறது அது உண்மையான விடுதலையே கிடையாதுங்கிறதுல அவர் ரொம்ப உறுதியா இருந்தார்.
அது வெறும் ஆட்சி மாற்றம்தான், மக்கள் விடுதலை இல்லைன்னு நம்பினார்.
மிகச்சரியா சொன்னீங்க. இங்கதான் விஷயமே இன்னும் சுவாரஸ்யமா ஆகுது. இந்த அதிகார மாற்றத்தை விளக்க பெரியார் பயன்படுத்தின ஒரு சொற்றொடர் இன்னைக்கும் பெரிய விவாத பொருளா இருக்கு. வெள்ளை பிராமணன், பழுப்பு பிராமணன்.
ஆமா,
இந்த சுதந்திரம் என்பது வெள்ளைக்கார பிராமணன் கையிலிருந்து பழுப்பு நிற பிராமணன் கைக்கு அதிகாரம் போறதுதான் அப்படின்னு. இது ரொம்ப கடுமையான விமர்சனம் இல்லையா?
ஒரு விஷயத்தை கவனிக்கணும். அவர் பிராமணன் என்ற வார்த்தைய ஒரு குறிப்பிட்ட சாதிய குறிக்க மட்டும் பயன்படுத்தல.
ஓ,
உங்க சோர்ஸ்ல இத தெளிவா விளக்குறாங்க. அவருக்கு அந்த வார்த்தை ஒரு குறியீடு, ஆமா, யார் அதிகாரம், படிப்பு, சொத்து எல்லாத்தையும் கையில வச்சுக்கிட்டு மத்தவங்கள அடக்கி ஆள்றாங்களோ அந்த மேட்டுக்குடி மனப்பான்மைய, அந்த அதிகார அமைப்பைத்தான் அவர் அப்படி சொன்னார்.
ஒரு சிம்பல் மாதிரி. சரி சரி.
அதனாலதான் பிரிட்டிஷ் ஆட்சிய வெள்ள பிராமணியம்னும் சுதந்திரத்துக்கு பிறகு வரப்போகுதுன்னு அவர் நினைச்ச இந்திய மேல் சாதியினர் ஆட்சிய பழுப்பு பிராமணியம்னு அவர் வரையறுத்தார்.
சரி, ஒரு நிமிஷம். அப்போ அவர் காலத்துல இருந்த சுதந்திர போராட்ட இயக்கத்தோட தலைமையை அவர் எப்படி பார்த்தாருன்னு தெரிஞ்சுக்கிட்டா இந்த விமர்சனத்தை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா.
காந்தி, நேரு, ராஜாஜி போன்ற தலைவர்கள் மேல அவருக்கு என்ன பார்வை இருந்தது?
மிக சரியான கேள்வி. இத நாம அந்த காலகட்டத்தோட வரலாற்று பின்னணியில வச்சு பார்க்கணும். 1920கள் 30கள்ல இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் சரி, அரசாங்கத்தோட பெரிய பதவிகள்லயும் சரி, அதாவது ICS, நீதித்துறை, இது எல்லாத்துலயும் மேல் சாதியினரோட ஆதிக்கம் ரொம்ப அதிகமா இருந்ததுங்கிறத அவர் தொடர்ந்து சுட்டி காட்டினார்.
ஓ,
இதுக்கு ஒரு நேரடி உதாரணமா நாம அந்த சேரன்மாதேவி குருகுலம் சம்பவத்தை சொல்லலாம்.
ஆமாமா, அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா நம்ம நேயர்களுக்கு?
நிச்சயமா. காங்கிரஸ் நிதி உதவியோட வாவேசு ஐயர் நடத்தின ஒரு குருகுலம் அது. அங்க பிராமண மாணவர்களுக்கு தனியாகவும் மற்ற மாணவர்களுக்கு தனியாகவும் உணவு பரிமாறப்பட்டது.
ஒரே இயக்கத்துக்குள்ளேயே வா.
ஆமா, ஒரே இயக்கத்துல இருக்கிறவங்களுக்குள்ளேயே இந்த சாதி பாகுபாடு காட்டப்படுறத கண்டு பெரியார் கொந்தளிச்சு போனார். காங்கிரஸ் தலைமை கிட்ட முறையிட்டும் அதுக்கு சரியான தீர்வு கிடைக்காததால தான் அவர் காங்கிரஸை விட்டே வெளியேறினார்.
ஓகே, அப்ப இந்த மாதிரி சம்பவங்கள் தான்.
ஆமா, இந்த மாதிரி சம்பவங்கள் தான் இந்த தலைமைகள் கிட்ட அதிகாரம் போனா சமூக நீதி எப்படி கிடைக்கும் என்ற அவரோட சந்தேகத்தை இன்னும் வலுவாக்குச்சு.
புரியுது.
காந்தி, நேரு போன்ற தலைவர்கள் கூட சாதி ஒழிப்புல தீவிரம் காட்டாம ஒரு மிதமான நிலைப்பாட்டை எடுத்ததால இந்த அமைப்பும் மாறாம கிடைக்கிற சுதந்திரம் ஒரு சாதி ராஜ்யத்தை தான் உருவாக்கும்னு அவர் பயந்தார்.
ஓகே, இப்போ தெளிவா புரியுது. காங்கிரஸோட அந்த மேல்மட்ட அமைப்பு மேல அவருக்கு இருந்த அவநம்பிக்கை தான் அவரோட நிலைப்பாட்டுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஆனா இது அடுத்த கேள்விக்கு நம்மளை கூட்டிட்டு போகுது. உள்நாட்டு தலைமைய இவ்வளவு கடுமையா விமர்சிச்சார்னா அப்போ பிரிட்டிஷ் ஆட்சி அவர் ஆதரிச்சாரா? இதுதானே அவர் மேல வைக்கப்படுற பொதுவான குற்றச்சாட்டு.
ஆமா, அந்த குற்றச்சாட்டு இன்னைக்கும் இருக்கு. ஆனா உங்க சோர்ஸ் படி பார்த்தா அவர் பிரிட்டிஷார ஆதரிக்கல. அதுக்கு பதிலா அவர் ரெண்டு அதிகார அமைப்புகளையும் ஒப்பிட்டு பார்த்தார்.
எது பெட்டர்னு பார்த்தார்.
ஆமா, எது தங்களுக்கு ஓரளவாவது பரவாயில்லன்னு யோசிச்சார். அவர் பார்வையில பல நூற்றாண்டுகளா இருந்த இந்திய சமூக அமைப்பு சாதிய அடிப்படையா வச்சு கட்டப்பட்டது. மனுஸ்மிருதி, தர்மசாஸ்திரம் இது எல்லாம் வச்சுதான் ஆட்சி நடந்தது.
சரி.
ஆனா பிரிட்டிஷ் ஆட்சி அப்படி இல்ல. அவங்க மனுஸ்மிருதிய அரசு சட்டமாக்கல. அவங்களுடைய நோக்கம் சுரண்டல் இருந்தாலும் அவங்க கொண்டு வந்த சட்டத்தின் ஆட்சி, நவீன கல்வி முறை போன்ற விஷயங்கள் அது பல நூற்றாண்டுகளா கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு திறப்பா இருந்துச்சு.
ஆமா. அப்போ அவர் பிரிட்டிஷ் ஆட்சியை ஒரு கருவியா பார்த்தாருன்னு சொல்லலாமா? அதாவது இங்க இருக்கிற சாதிய கட்டமைப்பை உடைக்கிறதுக்கு அவங்களோட இருப்பு தற்காலிகமா உதவுதுன்னு நினைச்சாரோ?
மிகச்சரியா சொன்னீங்க. அதுதான் அவரோட நிலைப்பாடு. பிரிட்டிஷார் வெளியேறட்டும், அதுல மாற்று கருத்து இல்ல.
ஆனா
ஆனா அவங்க போறதுக்கு முன்னாடி இங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான வருஷ சாதிய கொடுமைகளை உடைக்காம போயிட்டா புலி போன இடத்துக்கு நாய் வந்த கதையாகிடும்னு அவர் உறுதியா நம்பினார்.
அப்போ முன்னுரிமை தான் பிரச்சனை.
அதேதான். சமூக சீர்திருத்தங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கிடைச்சதுக்கு அப்புறம் அரசியல் சுதந்திரம் வரணும்னு கேட்டார். முன்னுரிமை எதுக்குங்கிறதுல தான் அவருக்கும் மற்ற தலைவர்களுக்கும் பெரிய வேறுபாடு இருந்துச்சு.
சரி, இங்க தான் இந்த விவாதத்தோட முக்கியமான கட்டத்துக்கு வரோம். வரலாறுல பின்னோக்கி பார்க்கிற வசதி நமக்கு இருக்கு.
ஆமா.
சுதந்திரம் கிடைச்சு 75 வருஷத்துக்கு மேல ஆச்சு. பெரியாரோட கணிப்பு, அவரோட பயம் எந்த அளவுக்கு உண்மையாச்சு?
இங்கதான் விஷயம் ரொம்ப சிக்கலாகவும் சுவாரஸ்யமாகவும் மாறுது. சுருக்கமா சொல்லணும்னா அவரோட கணிப்புல பாதி உண்மையும் பாதி தவறும் இருந்துச்சு.
ஓ, அப்படியா? எந்த விதத்துல உண்மையாக இருந்தது?
அவர் பயந்தது போலவே சுதந்திரத்துக்கு பிறகும் பல வருஷங்களுக்கு அரசாங்க நிர்வாகம், நீதித்துறை, கல்வி நிறுவனங்கள்ல மேல் சாதியினரோட ஆதிக்கம் அப்படியே தான் தொடர்ந்தது. நிலச்சுவாந்தார் முறைகள்ல பெரிய மாற்றங்கள் வரல. அதிகார வர்க்கம் கிட்டத்தட்ட அதே சமூக குழுக்கள் கிட்ட தான் இருந்துச்சு. இதனால சமூக நீதிக்கான பயணம் ரொம்ப மெதுவாலாம் நடந்தது. இந்த விஷயத்துல அவரோட பயம் 100க்கு 100 சரி.
அப்போ அவர் கணிக்க தவறின விஷயம் என்ன? எது அவரோட கணிப்பை பொய்யாக்கியது?
அவர் முழுசா கணிக்க தவறின ஒரு சக்தி ஜனநாயகத்தோட சக்தி.
எஸ்.
குறிப்பா வாக்குரிமை.
ஓ, ஓட்டு.
ஆமா. ஒடுக்கப்பட்ட மக்கள் கையில கிடைச்ச அந்த வாக்குச்சீட்டு அவர் எதிர்பார்த்ததை விட பெரிய மாற்றங்களை உண்டாக்குச்சு. அவரோட திராவிட இயக்கம் உட்பட பிற்படுத்தப்பட்ட தலித், பழங்குடியின மக்களோட அரசியல் எழுச்சி பெரிய அளவுல நடந்தது.
அதாவது சாதி ராஜ்யம் முழுசா உருவாகாம அதிகாரத்துக்கான ஒரு போட்டி உருவாக ஆரம்பிச்சதுன்னு சொல்றீங்க.
அதேதான். இட ஒதுக்கீடு மாதிரியான சட்ட பாதுகாப்புகள் அரசியலமைப்பு மூலமா கிடைச்சது. இது பெரியாரோட போராட்டங்களுக்கு கிடைச்ச ஒரு வெற்றி தான்.
ஆனா
ஆனா இந்த சட்டங்களை வச்சு அரசியல் அதிகாரத்தை கைப்பற்ற முடியுங்கிறத அவரால முழுசா கணிக்க முடியல. அவர் பயந்த மாதிரி ஒரு முழுமையான சாதி ராஜ்யம் அமையாம அதிகாரம் மெல்ல மெல்ல பரவலாக ஆரம்பிச்சது.
சமூக நீதி இயக்கங்கள் அரசியல் கட்சிகளாக மாறி,
ஆமா, கட்சிகளாக மாறி ஆட்சியே பிடிக்க ஆரம்பிச்சது அவர் காலத்திலேயே நடக்க ஆரம்பிச்ச ஒரு பெரிய மாற்றம். இது அவர் கணிப்புல வராத ஒரு பாசிட்டிவான விஷயம்.
அப்போ இந்த எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது பெரியார் இந்திய சுதந்திரத்தை எதிர்த்தார்னு சொல்றது சரியான வார்த்தையா? இல்ல அதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்?
நாம இவ்ளோ நேரம் பேசினதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும். அவர் இந்தியாங்கிற நாடு சுதந்திரம் அடையக்கூடாதுன்னு சொல்லல.
அவர் கேட்டது வேற.
அவர் கேட்டது யாருக்கான சுதந்திரம், எப்படிப்பட்ட சுதந்திரம்ங்கிற கேள்வியத்தான். சாதி சமத்துவம் இல்லாத, பெண்கள் உரிமை இல்லாத, எல்லோருக்கும் சம வாய்ப்பில்லாத ஒரு சுதந்திரம்.
அது உண்மையான சுதந்திரம் இல்ல.
ஆமா, அது உண்மையான சுதந்திரமாக இருக்காதுங்கிறது தான் அவரோட வாதம். அவரோட பயமெல்லாம் தேசியவாதம் என்ற பேரில் மீண்டும் ஒரு பழைய சாதியவாதமே ஆட்சிக்கு வந்துவிடுமோ என்பதுதான்.
இது எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது அவர் ஒரு தொலைநோக்கு பார்வையோட, ஆனா அதே சமயம் ஒருவித அவநம்பிக்கையோடையும் இருந்திருக்காருன்னு தோணுது.
ஆமா. இறுதியா அவர் சொன்ன ஒரு முக்கியமான வாக்கியத்தோட இதை நம்ம முடிக்கலாம்.
ஒரு நாடு அந்நியனிடமிருந்து சுதந்திரம் அடைவது சுலபம்.
சரி.
ஆனால் அந்த நாட்டிலுள்ள ஒரு மனிதன் சக மனிதனின் சாதி அடிமைத்தனத்திலிருந்து சுதந்திரம் அடைவது மிக மிக கடினம். இந்த ஒரு வரி அரசியல் விடுதலைக்கும் சமூக விடுதலைக்கும் உள்ள வித்தியாசத்தை கிறிஸ்டல் கிளியரா காட்டுது.
ஆமா, ரொம்ப ஆழமான வரி இது.
இத உங்களுக்குள்ள ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பலாம். இன்னைக்கும் நாம சமூகத்துல மாற்றங்களை கேட்கும்போது வெறுமனே அரசியல் அதிகார மாற்றங்களை மட்டும் பாக்குறோமா, இல்ல மக்களின் உண்மையான சுதந்திரத்தை தீர்மானிக்கிற கல்வி, பொருளாதாரம், சமூக சமத்துவம் மாதிரியான ஆழமான விஷயங்களை கவனிக்கிறோமா?
இத பத்தி நீங்க கண்டிப்பா யோசிச்சு பார்க்கலாம்.